நீதியரசர் ஒருவரை ஒரு இலக்கிய விழாவுக்கு நேற்று கூப்பிட்ருக்காங்க. சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு பேசுங்கன்னு இருக்காங்க. கம்பன் கழக விழான்னு நினைக்கிறேன். அந்த விழாவில் இப்போ ஒரு இலக்கிய விழாவில் கூப்பிட்றாங்க அப்படின்னா தான் வாசித்தது, இப்போ வா வாசித்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகத்தை பற்றி பேசுகிறது, அப்புறம் புத்தகங்களால் எழுத்துக்களால் எனக்கு ஏற்பட்ட நன்மைகள், நான் அடைந்த பக்குவம், இப்படி தான் சிறப்பு விருந்தினர்கள்லாம் ஒரு இலக்கிய விழாவிலேயோ ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலேயோ பேசுவாங்க. அப்படி பேசி எதிர்த்து இருக்கக்கூடிய எதிர் திசையில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை தூண்டக்கூடியது தான் அவங்களுடைய பேச்சா. இந்த பேச்சோட சாரம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இவர் ஒரு நீதியரசரை கூப்பிட்ருக்காங்க. போனவர் பட்டையும் கொட்டையும் அடிச்சுட்டு போய் நிற்கிறார் மைக்கு முன்னாடி. எதிர்த்து நிற்க எதிர் எதிர் திசையில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களில் இளம் பெண்கள் அமர்ந்திருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்கள் இந்துக்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமான்னு சில பெண்கள் தூக்கியிருக்காங்க, கை தூக்கியிருக்காங்க. ஏன் சின்ன ஒரு ஸ்டிக்கர் போட்டோ வச்சுட்டு வந்திருக்கீங்க, நல்லா விபூதி அடிச்சுட்டு வர வேணாமா என்ன மாதிரி? அப்படி விபூதி அடிச்சுட்டு வந்தால் நம்மளுடைய இந்து தர்மத்தை நம்ம பாதுகாக்க முடியும், அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய மதத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். வீதிகளில் இப்படி நல்லா பட்டை அடிச்சுட்டு இப்போ நீங்கள் போகணும், நான் இந்து அப்படின்னு சொல்லி அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சி துவங்கணும் உடனே. அதற்கப்புறம் அவர் பேச வந்தது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. என்ன அப்படின்னா, நான் கடந்த பத்து நாளைக்கு பத்து நாள் ஒரு தீர்ப்பு வழங்கினேன். திருப்பரங்குன்றத்தில் மலையில் அந்த சிக்கந்தர் தர்கா முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நில அளவைகளில் தீபையாற்றணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினேன். அதை இங்கே இருக்க அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் ஏற்ற விடாமல் பண்ணிட்டாங்க. எனக்கு தூக்கமே இல்லை கடந்த ஒரு வாரமாக, ரொம்ப மனவேதனையாக இருக்குது. திருப்பரங்குன்றம் மலையில் வர்ணாசிரம கொள்கை எப்படியாவது நிலைநாட்டலான்னு பார்த்தேன், இந்துத்துவ கொள்கை எப்படியாவது இந்து தர்மத்தை எப்படியாவது நிலைநாட்டலான்னு பார்த்தேன். ஆனால் முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப மனவேதனையாக இருக்குது. வேறு யாரும் அந்த நீதிபதி ஜி சுவாமிநாதன் தான். எப்படிப்பட்ட நீதிபதினு பாருங்கள். ஒரு நீதியரசர், இப்படிப்பட்ட நீதியரசர்கள்லாம் சமூக நீதிக்காக வாழ்ந்த நீதியரசர்களாக இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கி எப்படிப்பட்ட நீதியரசர் வாழ்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் இந்தியா முழுமைக்கு மோடி அரசு இப்படிப்பட்ட நீதிபதிகளை தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. மற்ற யாரையும் நியமனம் பண்ணல. ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் தான் நீதியரசராக இப்போ போட்டிருக்காங்க. ஒரு சிலர் தான் வே வேறு வேறு ஒரு சும்மா ஊர்வாய்க்காக வேறு வேறு வகுப்பினரை போட்டிருக்காங்க. அப்புறம் இதே வாரத்தில் இரண்டு தீர்ப்புகள் என்ன சொல்கிறார் இந்த சுவாமிநாதன், மனு தர்மத்தினாலேயும் மனு தர்மத்தின் மூலமாகவும் பகவத்கீதை மூலமாக தான் தீர்ப்புகள்லாம் வழங்கப்படணும். அப்படி வழங்கினாதான் அரசாங்கமும் பொதுமக்களும் பயனடைவார்கள். அரசாங்கமும் பொதுமக்களும் மனுஸ்மிருதி மூலமாகவும் மனுஸ்மிருதியில் சொல்ல சொல்லப்பட்டது மூலமாகவும் பகவத்கீதையில் சொல்லப்பட்டது மூலமாகவும் தான் மக்களும் அரசாங்கமும் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்புல ரெண்டு தீர்ப்புல மேற்கோள் காட்டியிருக்காரு. பாருங்க எப்படிப்பட்ட யோக்கியமான ஒரு நீதிபதினு பாருங்க. ஒரு நியாயமான நீதி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள், அதாவது வறியவர்கள், எளியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், பலரால் பாதிக்க வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்னன்னா நம்மளுக்கு இறுதியான ஒரு வாய்ப்பு அப்படின்றது நம்மளுக்கு நீதிமன்ற படிக்கட்டுகள் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது போன்ற ஒரு நபர்கள் மூலமாக, இது போன்ற மதவெறி பிடித்த நபர்கள் மூலமாக எப்படி நீதி கிடைக்க போகுது நீதிமன்றங்களில்? இப்படிப்பட்ட நீதிபதி இந்தியா முழுமைக்கு வச்சா எப்படி இருக்கும்?
இதே நேரத்தில் தான் இன்னொரு ஆள் பேசுகிறேன். யாருன்னா குருமூர்த்தின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர். அவன் அவன் என்ன சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ஜாதிக்காரவங்க கால எங்களை எங்களை எங்கள் ஜாதிக்காரவங்க ஏதாவது ரோட்டில் நடந்து வந்தாங்கன்னா சா சாத்து அப்படியே, அதாவது சாஷ்டாங்கமாக சாஷ்டாங்கமாக அப்படியே காலில் விழுந்துருவாங்க. எங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க மற்ற ஜாதிக்காரவங்களாம். இவங்க இவங்க ஜாதியில் யாராவது ஒருத்தர் நடந்து போனாங்கன்னா, எதிர் திசையில் யாராவது வந்தாங்கன்னா அப்படியே சாஷ்டாங்கமாக எங்கள் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது அறுபத்தேழுக்கு முன்னாடி திராவிட கழகம், இந்த திராவிட கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பின்னாடி, வேற எங்கள் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெஞ்சை நிமித்திட்டு போகிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறாங்க, எங்களை விட மிடுக்காக போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல மாணவனாகவே சேர்ந்து இன்ன வரைக்கும் நான் ஆர்எஸ்எஸ்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். யாரும் ஒரு பத்திரிகையாளர் குருமூர்த்தி. இந்த குருமூர்த்தி தான் பெரிய அறிவுஜீவி, அறிவுஜீவின்னு தூக்கி சுமந்துட்டு தர்றாங்க சில ஊடகங்கள்லாம். அதே ஒன்று. அப்புறம் இந்த ஹெச் ராஜான்னு ஒருத்தன் யாரோ அரசியல்வாதி, அவன் என்ன சொல்கிறான்னா, அன்னைக்கு வந்து வெளிப்படையாகவே மைக்கு எல்லா அனைத்து தொலைக்காட்சிகள் மைக் வச்சுட்டு இருக்காங்க, ஆனால் காவல்துறை அதிகாரிகளாக இருக்காங்க, நீதியரசர் சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பை இங்கே ஏற்றுக்கிறாத இந்த காவல்துறை உயர் அதிகாரி, அதை எஸ்பியாக இருக்கட்டும், அதே போல் மாவட்ட ஆட்சியர், ரெண்டு பேரையும் கால் தூசிக்கு சமம். இவருடைய சட்டத்தை ஏற்றுக்கிறாதவங்க அவங்களுடைய சட்டத்தை நான் ஏற்றுக்கிற மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிறேன். அப்போ இவங்களுடைய இவங்களுடைய இது நான் என்ன என்ன அப்படின்னா, இவங்களுடைய திட்டம் என்னன்னா, இந்தியா முழுமைக்கும் வர்ணாசிரம கொள்கையை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம், அதை ஆட்சியும் பிடிச்சிட்டோம். இங்கே அப்படி கொண்டு வந்து ஆட்சியை பிடிச்சி அந்த வர்ணாசிரம கொள்கையை இங்கே நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குலக்கல்வியை கொண்டு வரணும். அவங்க நினைக்கிற மாதிரி இந்த குருமூர்த்தி சொன்ன மாதிரி அவ குறிப்பிட்ட ஜாதி வந்தால் அப்படியே காலில் எல்லாரும் வணங்கிட்டு ஓடணும், எவனும் படிக்கக்கூடாது, அவன் அவன் தொழிலை அவன் பார்த்துட்டு ஓடி போயிடணும், கற்காலத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களுடைய திட்டமே. அந்த திட்டத்தை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறது தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திராவிட இயக்க சித்தாந்தங்கள். வீ இங்கே வந்து அந்த சித்தாந்தங்கள் வந்து வேரோடி போய் கிடக்குது. அதனால தான் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் இந்த மோடி கவர்மெண்ட் மூலமாக அவங்களோட அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா அப்படின்னு இப்படி தமிழ்நாட்டை நீங்கள் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் மதவாதத்துக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கீங்க அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை இவங்க பூரா வெறி பிடிச்சி இப்போ இந்த எலெக்ஷன் மூலமாக எப்படியாவது சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு கள்ள குழந்தைகள் நிறைய பேர் பயன்ப அவங்க போடக்கூடிய எலும்பு துண்டுக்காக அலைகிற சில கள்ள குழந்தைகள்லாம் இப்போ இங்கே சுற்றிட்டு இருக்காங்க அரசியல்வாதின்னு சொல்லி. அவங்க வந்து இவங்களுடைய கடப்பாறையை வாங்கி, ஏன்னா அவன் கடப்பாறை செயலிழந்து போச்சு, இவன் கடப்பாறை வாங்கி நொட்ட போகிறாங்க இங்கே. சரியா? நம்ம வந்து இவங்க எந்த பாதையை கையில் எடுக்கிறாங்களோ அதே பாதையை இன்னும் வீறு கொண்டு நம்மளுடைய பெரியவர்கள் வாழ்ந்த காலத்தில் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வந்து அகோர பசியில் இவங்க சுற்றிட்டு தர்றாங்க. நாம் இன்னும் அவர்களை விட நம்மளுடைய தாக்குதலை இன்னும் வந்து கடுமையாக நம்ம வந்து செயல்படுத்தி ஆகணும். நம்மளுடைய திராவிட இயக்க சித்தாந்தம் தான், திராவிட இயக்க கொள்கைகள் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஆயுதங்கள்.